Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் வசனங்கள் 6வது வசனம் 7வது வசனம். அன்பு பற்றி நாம் இந்த அதிகாரத்திலே வாசிக்கிறோம். 6வது வசனத்திலே அன்பு அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். 7வது வசனம் சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும் என்று சொல்லி இந்த அற்புதமான ஒரு அதிகாரத்திலிருந்து இந்த 2 வசனங்களை நாம் வாசிக்க கேட்டோம். அன்பின் தேவனுடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேத ஆராய்ச்சியாளர்களும் வேத வல்லுநர்களும் இந்த அதிகாரத்தை குறிப்பிடுகிற பொழுது, இந்த வார்த்தையின் சம்பவங்களை குறிப்பிடுகிற பொழுது, அப்போஸ்தலனாகிய பவுல் இதை எழுதுகிற பொழுது தன்னுடைய மனதிலே அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும் என்று சொல்லி எழுதுகிற பொழுது தன்னுடைய மனதிலே ஒரு படமாக ஒரு அங்கியை அவர் மனதிலே வைத்திருந்தார் என்று சொல்லி அவர்கள் இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒரு மேலங்கி, ஒரு நீளமான ஒரு அங்கி, ஒரு மனிதனுடைய கழுத்து பகுதியிலிருந்து கால் வரைக்கும், கணுக்கால் வரைக்கும் மறைத்து கொள்ளுகிற மாதிரி ஒரு அங்கியை மனதிலே கொண்டிருந்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் உண்டு. இங்கே 6வது வசனத்திலே நான் வாசிக்கிற பொழுது இந்த அன்பு அந்த சத்தியத்தின் உண்மைகளின் ஆழத்தை பார்த்து அது சந்தோஷப்படுமா? அது உண்மையை அது அறிந்து கொள்ளுகிற அந்த தன்மையை பார்த்து ரொம்ப பெருமிதம் கொள்ளுமா? That's the divine truth. அது தெய்வீகமான உண்மை சம்பவங்களாய் இருக்கிறது. அந்த உண்மை தன்மை என்று சொல்லுகிற பொழுது மேலோட்டமான காரியங்கள் அல்ல, அது தேவனுடையவைகள், தேவனுக்குரியவைகள், மிக ஆழமானவைகளாய் இருக்கிறது, பொருள்படுகிறதாய் இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்க எப்பாவது நீங்க மனமுடைந்து போயிருக்கிற பொழுது, நம்பிக்கையற்று எல்லாமே போய்விடுமோ, எனக்கு ஆறுதலே இல்லை என்று சொல்லி நின்ற பொழுது, எனக்கு உதவிக்கரமே யாருமே இல்லை, எனக்கு துணை யாருமே இல்லை என்று சொல்லி எண்ணின பொழுது, அப்போ யாரோ உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி எப்படி இருக்கிறீங்க, தைரியமா இருக்கிறீங்களா, ஏசப்பா உங்க கூட இருக்கிறார் என்று அப்ப சொல்லியிருந்தா, சொல்வார்களானால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்க எப்படி உணர்வீர்கள்? எனக்கு அன்பான தேவனுடைய ஜனங்களே, இது அதை போன்ற ஒன்றாய் இருக்கிறது. ஒரு ஆள் நம்பிக்கையற்று மிகவும் பயத்தில் அமிழ்ந்து போய் தான் மரித்து போய் விடுவனோ என்று சொல்லுகிற பொழுது அங்கே ஒருவர் கடந்து போய், நீ பயப்படாத, நீ சாக மாட்ட, நீ பிழைத்துக் கொள்வாய் என்று சொன்னா எப்படி இருக்கும்? அதைத்தான் தேவன் ஆகிய கர்த்தர் நமக்கு தான் சிலுவையிலே மரித்த பொழுது இதே அக்கறையோடு தான் நம்மை அந்த அங்கி போட்டு மறைக்கிறதை போல நம்மை அப்படியே முழுச மறைத்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நம்ம ஒருவேளை நமக்கு என்ன செய்தார் என்று சொன்னால், நம்ம உற்சாகம் எல்லாம் இழந்து போய், தன்னம்பிக்கையெல்லாம் இழந்து போய், நம் பலனற்றிருந்த பொழுது தேவன் பலமாய் இறங்கி வந்தார். உற்சாக மனதினாலே நம்மை நிரப்பினார். அல்லேலூயா. அந்த தேவனுடைய அன்பு ஒரு அங்கி போல அப்படி முழுசா தாங்கிடுச்சு, மறைத்து கொண்டது. எனக்கு அன்பான தேவனுடைய ஜனங்களை, இயேசு கல்வாரியிலே மரித்த பொழுது அவர் எப்படிதான் பண்ணார்? This is how Christ covered you and me when he died on the cross. And this is how we need to cover this world. இந்த உலகம் அப்படித்தான் அந்த அன்பு இல்லாம, அந்த அன்பு மேலே இல்லாம வேலை எது எதுலையோ இந்த உலகம் அடித்து கொண்டு போய் கொண்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் உன்னை அன்புக்குள்ள மறைத்து வைத்து இந்த உலகத்தில் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறார். ஒருவேளை அந்த அன்பு தேவ அன்பு இல்லை, அந்த தேவனுடைய அந்த அன்பு இந்த உலகத்தில் நமக்குள்ள இல்லாமல் போனால் நம்ம எப்படி இருப்போம் யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு அந்த அன்பு தான் நம்மளை எவ்வளோ காரியங்களில் தாண்டி வரும்படி, கடந்து வரும்படி, அநேக காரியங்களை தாங்கி கொள்ளும்படி அது செய்கிறது. It covers like a coat. ஒரு மேலங்கி போட்டிருந்தா எப்படி முழுவதாக மறைக்கப்படுகிறதோ அது மாதிரி அநேக காரியங்களை அது மறைத்து அது பாதுகாக்கிறது. இது protects from every dangers. Hallelujah. எனக்கு அன்பான தேவனுடைய ஜனமே, இந்த நாளிலும் கூட அந்த தேவனுடைய அன்பு அந்த அங்கி மாறி உனக்கு போடப்பட்டிருக்கிறத, எப்படி அந்த அன்பு அந்த அங்கி நல்லா இருக்குதா? அந்த அங்கி எங்கேயாவது பிசாசு கழித்து போட்டிருக்கிறானா? இல்லை அந்த அன்பு அந்த மேலங்கி மாதிரி இருக்கிற அந்த அன்பு ஒருவேளை திருடு போயிடுச்சா, திருடி கொண்டு போயிட்டானா? இயேசுவினுடைய அங்கிய விலை பேசினார்கள், யோசேப்பினுடைய பலவர்ண அங்கி கிழிக்கப்பட்டது. பைபிளில் பல அங்கிகளை பற்றி சொல்லி இருக்கிறது. இந்த அன்பு ஒரு பிரதானமான ஒரு அங்கி என்று சொல்லலாம். இயேசு ராஜா அந்த உவமை கதையில கேட்டார். ராஜா அவரை பார்த்து கேட்டார், எங்க நீ அங்கி போடாம இங்க கல்யாணத்துக்கு வந்திருக்கிற? கல்யாணத்துக்கு எல்லாம் போடுவாங்களே, அந்த அங்கி போடாம இங்க வந்திருக்கிற? ஏசப்பா சொல்றாரு, நான் தானே அன்பு, God is love, நான் தானே அன்பு. இப்ப நீ அந்த அன்பு மாதிரி இருக்கிற அந்த மேலங்கிய இல்லாம நீ தேவனுடைய ராஜ்யத்துல என்ன பண்ணிட்டு இருக்கிற? சபைக்குள்ள என்ன பண்ணி கொண்டிருக்கிற? உன் குடும்பத்துக்குள்ள அந்த அன்பு இல்லாம என்ன பண்ணி கொண்டிருக்கிற? Without love what you are doing? அப்பா கேட்கிறாரு, where is your cloak of love? எங்க அந்த அன்பின் மேலங்கி எங்க? நான் அது உனக்கு ரத்தம் சிந்தி பெரிய பிரைஸ் கொடுத்து அதை உனக்கு போட்டிருக்கிறேன், அது எங்க? அப்பா கேட்கிறாரு. நம்ம என்ன சொல்ல போகிறோம்? அந்த கேள்வியை நான் உங்களிடத்துல விட்டு விடுகிறேன். இந்த வருஷம் முடிவதற்கு இன்னும் ஒரு 4 நாட்கள் இருக்கிறது. அப்பாடத்தில் என்ன சொல்ல போறோம்? அன்பில் அதிகமாய் பெருகி இருக்கிறனா, இல்லை அன்பில் குறைந்து போய் இருக்கிறதா? என்னுடைய அங்கி எங்கேயாவது அந்த அன்பின் அங்கியில் எங்கேயாவது பாழாகி இருக்கிறதா? யோசித்து பார்க்கலாம். நாம் செபிக்கலாம். பரிசுத்தர் அன்பின் தேவனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய குறைகளை குற்றங்களை நீர் பாராமல், எங்களுடைய மீறுதல்களை பாராமல் எங்கள் மேலே ஒரு அன்பின் அங்கியை போட்டு அதை அப்படியே மறைச்சி இருக்கிறீங்கப்பா. உங்கள் அன்பு எங்கள் மேலே அப்படியே பொருத்தப்பட்டிருக்கிறதே. எங்களை பார்க்கும் பொழுது அந்த தேவ அன்போடு நீங்கள் பார்க்குறீங்க ஐயா. இன்றைக்கு இந்த உலகத்தில் அந்த அன்பு இல்லாமல் ஜனங்க எது எதுக்குள்ளோ ஓடிக்கொண்டிருக்கிறார்களே. இன்றைக்கு எங்களுக்கு இயேசப்பா நீர் கொடுத்திருக்கிற அந்த அன்பின் அங்கியிலே நாங்கள் பலம் கொண்டு திடம் கொண்டு அந்த அன்பை அதிக அதிகமாய் ருசித்து இந்த அன்பில்லாத உலகத்திலே, ஆண்டவரே அன்பை தேடிக்கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே நாங்கள் அதை அவர்களுக்கு வழிகாட்டிகளைப் போல நிற்க எங்களை எழுப்புவீராக ராஜா. ஒருவேளை இந்த வருஷத்தின் துவக்கத்திலே நான் தீர்மானித்த காரியங்களை செய்ய முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் தேவனுடைய அன்பிலிருந்து நான் குறைந்து போய்விடக்கூடாதே. நீர் எனக்கு உதவி செய்வீராக. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீது நம்முடைய கரங்களை வையும். Come on, there is one more chance. இன்னொரு சந்தர்ப்பத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ ஏற்படுத்தி கொடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திர ராஜா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த காலையிலே நீர் தொட்டு பலப்படுத்துவீராக. ஆசீர்வதியும், வழி நடத்தும். இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you.